அனைவருக்கும் வணக்கம். இது புதுக்கோட்டை ராமையா, முனசந்தை கிராமம். சொல்லுங்க.
இந்த இயற்கை உணவுகளை வந்து கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்.
கற்றுக்க போகிறேன் இல்லையா? உங்கள் முகவரி சொல்லுங்கள்.
We Murugaiah, Munasanthai, Pudukkottai மாவட்டம்.
ah ஆ என்ன தொழில்? விவசாயமா? என்ன தொழில் பண்ணுறாங்க? வியாபாரமா?
நான் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருக்கேன். பஞ்சாயத்து கிளர்க்கு, பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருக்கேன்.
அரசு ஊழியராக இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு சுத்தம் செய்யணும்னு நினைக்கிறார். சரியா? இவர் சுத்தம் செய்யறது தான் வந்திருக்கார். பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சுத்தம் செய்து நீண்ட காலம் நாம் வந்து இந்த ஆரோக்கியம் வைத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறதுக்காக அவர் வந்திருக்காரு. இப்போ அவர் கோரிக்கையெல்லாம் வந்து நிறைவேற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 6 மாதம் பயிற்சி பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், உணவு பழக்கத்தை அப்படி என்ன சொல்கிறாருன்னு கவனிப்போம். இப்போ நீங்கள் காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க. 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
10 மணி வரையும் எதுவும் சாப்பிடாம இருக்கணும்.
நீரை வந்து மருந்தாக அருந்தணும்.
நீரை மருந்து மட்டும் மருந்தாக்கி 10 மணி வரையும்.
எத்தனை மணி வரைக்கும் அருந்துவீங்க? சரி, 10 மணிக்கு சிறுநீர் எப்படி போகும்?
சிறுநீர் மஞ்சளாக, கடுமையான மஞ்சள் வாடையோட வெளியாகும்.
மஞ்சளா, கடுமையான மஞ்சளாக போகும், வாடையோடு போகும். அது முதல் நாளே நீங்கள் உணர முடியும். சரியா? அப்போ 10 மணிக்கு ஒரு உணவு சாப்பிட சொன்னோமே, என்ன உணவு? சிறிதளவு பேரிச்சம்பழம், சிறிதளவு வேர்க்கடலை,
பேரிச்சம்பழம், வேர்க்கடலை, பொரி, பொட்டுக்கடலை
இதில் தோராயமாக 100 கிராம் இருக்கலாம்.
இருக்கலாம்.
கலக்கி நீங்கள் என்ன மென்று சாப்பிட்டுக்கிறீங்க இல்லையா? அதுக்கப்புறம் நீரை மருந்து அருந்து எத்தனை மணி வரைக்கும் கொண்டு போவீங்க?
2 மணி வரைக்கும்.
சரி, 2 மணிக்கு என்ன சாப்பிட போகிறீங்க?
2 மணிக்கு குறைஞ்ச அளவு சாதம், அதிக அளவு கீரை, காய்கறிகள் வேக வச்ச காய் ஒரு சாப்பிடலாம்.
அது கீரை சோறு அல்லது காய் சோறு, 2 அப்பளம் வச்சு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க. அப்புறம் 2 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் என்ன பண்ண போகிறீங்க?
7 மணிக்கு நீரை மட்டும் 30 ml நீரை மட்டும் எடுத்துக்கிட்டு மருந்து மாதிரி வாங்கிட்டு
நீரை மருந்த அப்படியே மருந்து மாதிரி அருந்திட்டே இருக்கிறீங்க. இப்போ திடீர்னு கடுமையான வெயில் வந்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூடுதலாக குடிக்கலாம்.
நான் குடிக்கலாம்.
சிறுநீர் வந்து எரிச்சலாக போகுதுன்னா கொஞ்சம் கூடுதலாக குடிக்கலாம், தப்பு கிடையாது.
கூடுதல்
சரியா? அது 7 மணிக்கு போனதுக்கப்புறம் கட்டாயம் மாலையில் ஒரு வேளை ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு நீ வேணுங்கிற காய்கறி சாப்பிட்டு.
ஒரே ஒரு சப்பாத்தி காய்கறிகளும் சாப்பிடலாம்.
சரி, எதுக்காக நம்ம காய்கறி அதிகமாக சேர்த்த சொல்கிறோம்னு உங்களுக்கு புரியுதா?
மலம் வெளியேறுவதற்காக,
காலை முதல் மாலை வரை உணவு கட்டுப்பாடு இருக்கிறதுனால மலச்சிக்கல் வந்துடக்கூடாது இதற்காக மாலை ஒரு வேளை வந்து அந்த விஷத்தை எடுக்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம்.
மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்காக காய்கறி காய்கறி
சரி, இந்த மாதிரி நீங்கள் 180 நாளுக்குள்ள நீங்கள் செஞ்சுட்டே வர்றீங்கன்னா உடல் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இளைப்பது நின்று விடும். சரி, அப்படி இழைச்சிட்டு நின்றுட்டாவே அந்த உடலுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா? சுத்தமான உடல் ஆகிவிட்டது என்று பொருள். என்னது?
சுத்தமாக உடல்
அப்போ உடலுக்குள்ள எந்த நோய் இருந்தாலும் என்ன ஆகும்?
வெளியேறும்.
வெளியே. அப்போ நோய்ங்கிறது இல்லாத நிலைக்கு மாறுது. நோயற்ற வாழ்வு.
வாழ்வு
அது எந்த நோய், சக்கரை நோயின்னு சொன்னாலும் சரி, அவன் புற்றுநோயின்னு சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலுமே இந்த 180 நாள் அடிபட்டு போய்விடுகிறது. அப்போ சுத்த உடலாக மாறிடுது. சரி, சுத்த உடலாக மாறினதுக்கு அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணி பார்ப்பீங்க? தண்ணீரில் போட்டு பார்க்குறீங்க.
தண்ணீர்
அப்போ உடல் எடை என்ன ஆகும்?
குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும்.
இப்போ குறையிலேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
கரெக்டாக நம்ம கடைப்பிடிச்சிருக்கோம், கரெக்டாக இருக்கோம்.
கரெக்டாக கடைப்பிடிச்சிருக்கோம்னு அவரே சொல்கிறார். இது கரெக்ட். அப்போ கரெக்டாக கடைப்பிடிச்சுன்னு அர்த்தம். சரி, ஒரு நாள் வேணும்னு என்ன பண்ணுறீங்க? தண்ணீர் கூட இருந்தாலும் ஓய்வு எடுக்கிறீங்க.
அப்பவும் உடல் எடை குறையலைன்னா நம்ம கரெக்டாக கடைப்பிடிச்சிருக்கோம் அப்படின்னு உறுதியாயிட்டது.
அப்போ கரெக்டாக கடைப்பிடிச்சிருக்காங்க, உறுதியாகிவிட்டது. அப்போ உடம்பு யோக நிலைக்கு மாறிடுது, அது நடமாடும் தாவரமாக மாறிடுச்சு.
மாறிட்டது, மாறிடுச்சு,
மனிதன் நடமாடுகின்ற தாவரமாக மாறிவிட்டான். அது தாவரம் வந்து குரங்கா மாறி மனிதனா மாறி கடைசியில் யோகியாக மாறிவிட்டது.
மாறி மாறி
ஏழாம் அறிவை பெற்றுக் கொள்கின்ற அண்டவெளியின் சக்தியை பெற்றுக்கொண்ட மனிதனாக மாறிவிடுது.
மாறிடுது.
சரி, திடீர்னு ஒரு நாளைக்கு ஆசைப்படுறீங்க, சாதாரண உணவு நீங்கள் சாப்பிட்றீங்க, அப்போ என்ன ஆகும்?
ம்.
உடல் எடை என்ன ஆகும்?
உடல் எடை கூடும்.
எத்தனை தோராயம் எவ்வளோ கூடலாம்?
ஒரு 8 கிலோமீட்டர், 8 கிலோ வரைக்கும் கூடும்.
குறைஞ்சபட்சம் 5 கிலோ நான் பார்த்துருக்கேன். 5 கிலோலேருந்து 8 கிலோ வரைக்கும் கூடலாம்.
5 கிலோ வரைக்கும் கூடும், கூடலாம்.
சரி, அந்த எடையை எத்தனை நாள் கரைச்சி எடுக்கலாம்?
3 நாளாகவே கரைச்சிடலாம். 3 நாள்
3 நாளில் நீங்கள் கரைச்சி எடுத்துடலாம். அப்போ நாக்கில் வந்து லேசாக மஞ்சள் படியும்.
மஞ்சள்
அந்த மஞ்சள் வந்து அந்த மஞ்சளை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்கள் உப்பு போடாத மாங்காயோ கீரையோ சாப்பிட்டு அந்த விஷத்தை கீழே இறக்கி விடணும்.
மாங்காய் கீழே இறக்கி விட்டோம்,
அது மலத்தின் வழியாக வெளியேற்றுறது தான் அதுக்கு அடிப்படை.
வெளியேற்று.
சரி, அடுத்தது ஒரு நாள் வேணும்னே என்ன பண்ணுறீங்க, கடின உழைப்புக்கு போகிறீங்க. சம்டி எடுக்கிறது, மம்டி அடிக்கிறது, because எடுக்கிறது, குழி தோண்டுறது, இல்லை திடீர்னு மலை ஏறுறது, ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு சங்ககிரி மலைக்கு போகிறது, அல்லது வெள்ளியங்கிரி மலை வந்து மலை ஏறி வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு போகிற மாதிரி கடுமையான 10 கிலோமீட்டர் மலை ஏறுறது.
ம் போகிறது. ம் ம்
அப்படி போகும்பொழுது என்ன பண்ணுவீங்கன்னா, என்ன பண்ணுவீங்க?
2 பேரிச்சம்பழம் கொஞ்சம் போல் இனிப்பு.
இனிப்பு, அதாவது 2 மணி நேரத்துக்கு பீடி குடிக்கிற மாதிரி தம் அடிக்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 2 பேரிச்சம்பழத்தையும் ஒரு கொஞ்சம் சர்க்கரை இனிப்பெல்லாம் சாப்பிட்டு 2 மணி நேரத்துக்கு சாப்பிட்டுட்டே போனீங்கன்னா எந்த களைப்பும் சோர்வும் வராது.
ஆ பேரிச்சம்பழம் சர்க்கரை சாப்பிட்டுட்டே வராது. கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கலாம்.
அப்போ முடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து இயற்கையான முறை. அப்புறம் நீ திருப்பி வந்ததுக்கப்புறம் நீரை மருந்தாக இருந்து அதில் இருக்கிற இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற குற்றத்தை வெளியேற்றணும், நீக்கணும்.
கழிவுகளை நீக்கணும்.
அதற்கப்புறம் நீங்கள் எப்பயுமே நீரை மருந்தாகவும் காற்றை உணவாகவும் எடுத்துக்கொண்டு நீண்ட காலம் வாழ்ந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் சந்ததியை காப்பாற்றிக் கொள்ள முடியும், நீங்களும் வாழ முடியும். இதுதான் நீங்கள் இயற்கையில் இருக்கிற யோக முறை. இதுக்கு மூச்சு பயிற்சியும் தேவையில்லை, ஆசன பயிற்சியும் தேவையில்லை.
ம்.
எளிய பயிற்சியை மேற்கொண்டு நீங்கள் உலகத்துக்கு வழிகாட்டமாக இருக்கணும். நீங்கள் செய்கிறத பார்த்து இந்த உலகம் திருந்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது செய்வீங்களா?
சரி சரி.
நீங்கள் உங்களை நாடி வருகின்றவர்களுக்கு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. முதல் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
பிறகு இந்த புதுக்கோட்டை மக்களுக்கு வழிகாட்டுவதற்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்.
கடை.
நாங்கள் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து 38 சென்டரை உருவாக்க போகிறோம். எல்லாருமே நீர் மருத்துவம் 942ங்கிற அந்த சேனலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயிற்சிகள் எப்படி எளிமையாக செய்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் தைரியம் இருக்கிறவங்க செலவே இல்லாமல் இந்த வீடியோ பார்த்து நீங்களே செய்ய முடியும். இப்போ ஒரு புத்தகம் வச்சுருக்கோம், இந்த பயிற்சி புத்தகம். எங்கிட்ட வசதி இல்லை சார், வாய்ப்பு இல்லை சார், எங்கள் நோயை குணமாக்க முடியும்னா இந்த குறைஞ்சபட்சம் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு இவர் சொல்லக்கூடிய காணொலி இருக்கு இல்லையா, இவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார், இந்த வாக்குமூலத்தை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்கள் பைய பைய மெல்ல மெல்ல செஞ்சீங்கன்னா உங்களுடைய அனைத்து நோய்களும் 10 பைசா செலவில்லாமல் குணமாயிருங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கப்படுகிறது. இதுதான் பரிணாம அறிவியல். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். எப்பவுமே வந்து பொய் சொல்லக்கூடாது, எதுவுமே உண்மையை சொல்ல வேண்டுங்கிறது தான் இந்த அடிப்படை. அதனால் நீங்கள் எப்பொழுது விரும்பினாலும் சாதாரண உணவுக்கு செல்லலாம். பிறகு திரும்பி உள் சுத்தம் பெற்று நீண்ட காலம் வாழ முடியும் என்பதற்கு முருகையா சான்று, இனியன் நான் சான்று. எங்களையும் நம்பி, இந்த புத்தகத்தை நம்பி, நீங்கள் திருவள்ளுவரை நம்பி, திருமூலர் நம்பி, விண்வெளியை நம்பி இந்த புத்தகம் நீங்கள் பயிற்சி பெற்று நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.